Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இப்போ நம்ம நார்மல் கோதுமை தோசை சுடுவோம் இல்லையா, அது வந்து ஒரு மாதிரி கட்டியாக இருக்கும், மொறுமொறுன்னு இருக்காது. ஸோ அந்த நார்மல் கோதுமை வச்சு எப்படி ஒரு மொறுமொறுன்னு கோதுமை தோசை சுடலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா மொறுமொறுன்னு இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், மறக்காமல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து மெஷரிங் கப்பில் அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து டம்ளரோ கிண்ணமோ எது வேணால் அளந்து, எதை வச்சு வேணால் அளந்துக்கோங்க. ஸோ அதே அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எந்த அளவு கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே அளவு அரிசி மாவு சேர்த்துட்டு அது கூட 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துருக்கேன். நான் இப்போ நம்ம நார்மல் உப்புமா ரவை தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முதல் இந்த மாவெல்லாம் கலந்து வர மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சியில் வந்து கலந்து எடுத்துக்கோங்க. அதை மாதிரி ரவை தோசை மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நம்ம நார்மல் தோசை அளவுக்கு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். நான் வந்து ஒரு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம எடுத்த அந்த மெஷரிங் கப் அரை கப்பில் 3 பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி தோசை மாவு பார்த்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுருங்க. ஸோ ரவை நல்லா ஊறி வந்துக்கிறோம். 1/2 அன் ஹவர் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இது கூட குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம், அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுக்குள்ளே நீங்கள் கேரட் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஜீரகம் ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கட்டியாகவும் இருக்காது, ஒரு மீடியமாக இருக்கும். ஸோ இப்போ வழக்கம் போல் தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ரவை தோசை ஊற்றுவோம் இல்லையா, சைட்லேருந்து ஊற்றிட்டு மடலில் வரும் இல்லையா, அந்த மாதிரி சைட்லேருந்து ஊற்றிட்டு வந்து நடுவுலையும் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஹோல் ஹோலாக வந்துடும் நம்ம ஊற்ற ஊற்ற. ஸோ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அடியில் நல்லா மொறுமொறு வந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம் தோசையை. ஸோ வந்து யூஸ்வலாக கோதுமை தோசைனா வந்து ரொம்ப சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். அதனால் கோதுமை தோசை யாரும் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க இல்லையா. பட் இந்த மாதிரி மொறு மொறுன்னு சுட்டு கொடுத்தீங்கன்னா நம்ம நார்மல் மாவு தோசையை விட அந்த கோதுமை தோசை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கேரட் எல்லாம் துருவி போட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அளவு வந்து நம்ம எந்த அளவு கோதுமை எடுக்கிறோமோ அதளவு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ரவையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கூட சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி மட்டும் கூட போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வந்து தோசையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் நல்லா சூடாக சாப்பிடணும், அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் வந்து கோதுமை தோசையாக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மொறு மொறுன்னு கோதுமை தோசை சுட்டு கொடுங்க. மாவு இருந்தாலுமே, நம்ம இட்லி மாவு இருந்தாலுமே இல்லை கோதுமை தோசையே சுட்டு கொடுங்க அப்படிங்கிற லெவலுக்கு இந்த கோதுமை தோசை வந்து செம்ம டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். மறக்காம ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.